சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ மே 29ஆம் தேதி தான் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேதார்நாத், பத்ரிநாத் அங்கெல்லாம் போயிட்டு பாபாஜி கேவ்ஸ்லாம் பார்த்துட்டு ஃபுல் ஹிமாலயன் ஒரு பயணம் வந்து மேற்கொள்வதற்காக கிளம்பினாங்க. இப்போ அதேமாரி இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கேதார்நாத், பத்ரிநாத் கோவில்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சாமி தரிசனம் வந்து செஞ்சுருக்காங்க. அதற்கான ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்குது. அப்படிங்க ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு முறையும் படப்பிடிப்பு முடிந்த உடனே இமயமலைக்கு போயிட்டு வருவாங்க ரஜினி அவர்கள். இப்போ வேட்டையன் படப்பிடிப்பில் தன்னுடைய போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்ச உடனே இமாலயா பயணம் வந்து இப்போ கிளம்பியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அபுதாபி வந்து போயிருந்தாங்க. இமாலயா பயணத்துக்கு முன்னாடி அபுதாபி போயிட்டு அங்கே நிறைய பெரும் புள்ளிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக தலங்கள்லாம் போய் பார்வையிட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் உத்தரகாண்ட் மாநிலம் பத்ரிநாத் கோவிலில் சாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க ரஜினி அவர்கள். எப்போவுமே சூப்பர் ஸ்டார் எங்கே போனாலுமே அங்கே சூப்பர் ஸ்டாருக்கான வரவேற்பு, சூப்பர் ஸ்டாரோட செல்ஃபி எடுத்துக்கிறது பயங்கரமாக இருக்கும். அந்த கொண்டாட்டங்கள்லாம் ரசிகர்களுக்கு உலகத்தினுடைய எந்த மூலை முடுக்குக்கு போனாலுமே கூட அங்கே ரஜினி அவர்களோட செல்ஃபி எடுத்துக்க ஒரு கூட்டம் வரதான் செய்யும். அந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லையுமே அன்பை சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் சூப்பர் ஸ்டார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் கேதார்நாத், பத்ரிநாத் கோவில்களில் சாமி தரிசனம் ரஜினி அவர்கள் செஞ்சுருக்காங்க. அங்கேயும் நிறைய ரசிகர் கூட்டம் சூப்பர் ஸ்டாரை வந்து சூழ்ந்தது. அவங்களோடையும் கலந்துரையாடிட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம் விதவிதமான ஃபோட்டோஸ், தலையில் வந்து முண்டாசு கட்டின ஃபோட்டோஸ், அதுமாதிரி நிறையா காவி உடையில் ரஜினி அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸ், ஆன்மீக சார்ந்த நிறையா பெரிய மனிதர்களோட சந்திப்பு நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் ரஜினி அவர்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க எல்லாருடைய ஆசிகளையும் ரஜினி அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார்கிட்ட இன்னமும் அந்த எனர்ஜி இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு வேகம், அந்த ஒரு ஸ்டைல், அந்த ஒரு டெடிகேஷன், இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் வந்து முக்கியமான ரீசன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார் கூட இருக்கக்கூடிய அந்த இறை பக்தி, அதுதான் வந்து இப்போவும் சூப்பர் ஸ்டார் வெற்றிகரமாக நம்பர் 1 பொசிஷனில் திரைத்துறையில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அது வந்து எப்போவுமே சூப்பர் ஸ்டார்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த இறை பக்தி தான் இப்போவும் சூப்பர் ஸ்டாரை வழி நடத்திக்கிட்டே இருக்குது. அதனால தான் ஆன்மீக பயணம் வந்து தொடர்ச்சியாக ரஜினி அவர்கள் மேற்கொள்வதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக அடுத்து இப்போ கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் சூப்பர் ஸ்டார் கலந்து கொள்வதற்கு இந்த ஒரு ஆன்மீக பயணம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை இன்னும் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நோ டவுட்டு. நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய இந்த ஆன்மீக பயணம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.